Hi friends, welcome to NADHIYA CREATIVES. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கருப்பு கொண்டக்கடலை வச்சு ஒரு சைட் டிஷ் ரெசிபி தான். இது வந்து ஊற வச்சுருக்க கருப்பு கொண்டக்கடலை நல்லா ஒரு 8 மணி நேரத்துக்கு நல்லா ஊற வச்சுருக்கேன். வேக வைக்கலை, வெறும் ஊற வச்சது தான். இது நான் ஸ்ட்ரைட்டாக வந்து குக்கர்லேயே தாளித்து அந்த கிரேவி பண்ணிவிட்டு அதுலேயே வந்து அப்படியே வேக வச்சிடலாம். அதுக்கு 4 தக்காளி வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். 4 வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா 4 பச்சை மிளகாவும் ரஃபாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெடியாக இருக்குது. இப்போ ஒரு குக்கரில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி நல்லா காய வச்சாச்சு. இப்போ நான் வந்து ஹோம்மேடு கரம் மசாலா இருக்கிறதுனால டைரெக்டாக வந்து இந்த பச்சை மிளகா, கருவேப்பிலை, அப்புறம் வந்து வெங்காயம் இது எல்லாத்தையுமே வந்து டைரெக்டாக சேர்த்துக்கிறேன். அப்படி இல்லைன்னா நீங்கள் சோம்பு பட்டை லவங்கம் சேர்த்துட்டு அப்புறம் சேர்த்துங்க. கடையில் இருக்கிறது வந்து கொஞ்சம் ஸ்பைசி வந்து கம்மியாக தான் இருக்கும் அந்த ஸ்மெல்லு இந்த இதெல்லாம். ஹோம்மேடு கரம் மசாலானா கொஞ்சம் நல்லா வந்து எப்படி சொல்கிறது, பவராக நல்லா இதுவாக இருக்கும் ஸ்மெல் எல்லாமே. அதனால் நான் வந்து இது வந்து இப்போ தாளிப்புக்கும் சேர்த்துட்டு அதையும் சேர்த்தா ஓவர் வந்து இதுவாகிடும் ஸ்மெல்லு. அதனால் நான் வந்து கொஞ்சம் வெறும் டைரெக்டாக வெங்காயம், பச்சை மிளகாய் இது மட்டும் நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது நல்லா எண்ணெயில் வதக்கிக்க போகிறோம் நம்ம. இப்போ இது நல்லா இந்த கண்ணாடி பதம்னு சொல்லுவோம்ல, அந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம் ஃபஸ்ட்டு. இப்போ இது இந்த அளவு வதங்கியிருக்கு. இந்த ஸ்டேஜில் இந்த கண்ணாடி பதம்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஸ்டேஜ் வதங்கின பிறகு நல்லா 1.5 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம் நம்ம. சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கிக்கலாம். இந்த எண்ணெயில் நல்லா பச்சை வாசனை போக வதக்கிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வந்து அந்த பச்சை வாசனை போக வதக்கியாச்சு. இப்போ வந்து நம்ம இந்த தக்காளியை சேர்த்துக்கலாம், கட் பண்ணி வச்சுருந்த. இப்போ இந்த எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இது கூடவே சேர்த்து இந்த கொண்டக்கடலையும் சேர்த்து வதக்கிக்கலாம். ஏன்னா இது வந்து வேக வேண்டியது இருக்குது, அதனால எண்ணெயிலே கொஞ்சம் வதங்கும் போது நல்லா வேகும். அதுக்காக இதை நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இது நல்லா ஒரு 5 நிமிஷத்துக்கு எண்ணெயில் வதக்கியாச்சு. இப்போ வந்து மஞ்சத்தூள் ஒரு 1/2 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். கரம் மசாலா ஒரு 1.5 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். இது கூட கல்லுப்பு தேவையான அளவு சேர்த்துக்கலாம், 1.5 ஸ்பூன் அளவுக்கு.
பார்த்துட்டு அப்புறம் கூட சேர்த்துக்கலாம். ஆனால் இப்போதைக்கு 1.5 ஸ்பூன் நான் சேர்த்துருக்கேன், கரெக்டாக இருக்கும் இதுவே. மிளகாத்தூள் ஒரு 2 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். நம்ம நார்மல் குழம்பு மிளகாத்தூள், வீட்டில் அரைக்கிற மிளகாத்தூள் தான் நான் சேர்த்துருக்கேன். சேர்த்து இதை நல்லா வந்து கலந்து கொடுத்துக்கலாம். இப்போ ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா எண்ணெயில் வதக்கியாச்சு. இப்போ வந்து தேவையான அளவு ஒரு அரை கப் அளவு தண்ணி வந்து நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வந்து ஊற்றிட்டு நல்லா தண்ணியெல்லாம் இது பண்ணிவிட்டு எடுத்து வேக வச்சிடலாம். விசில் வச்சு ஒரு 7-8 விசில் வச்சிடலாம். ஏன்னா நான் வந்து இப்போ கொண்டக்கடலை நீங்கள் வேக வச்சு சேர்க்கறதா இருந்தால் ஒரு 3 விசிலுக்கு வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் திரும்பி சேர்ப்பீங்க. ஆனால் நான் வந்து இப்போது வேக வைக்காமல் சேர்க்கறதுனால ஒரு 7-8 விசில் கிட்டே ஒரு 10 விசிலுக்குள்ளே வச்சு ஆஃப் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ நல்லா ஒரு 10 விசிலுக்கு வச்சு ஆஃப் பண்ண பிறகு இந்த அளவுக்கு நமக்கு கிரேவி சூப்பராக ரெடியாக இருக்குது பாருங்கள். நல்லா சாஃப்டாக சூப்பராக. நான் இன்றைக்கி தோசைக்கு குழம்பு இது வச்சுக்கலாம். சாப்பாட்டுக்கும் நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு பாருங்கள். சாப்பாட்டுக்கும் இது வச்சுக்கலாம். நல்லா டேஸ்டியாக இருக்கும். சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்ட்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.